இந்த டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸில் நான் நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நோயோடு வருபவர்களுக்கு நம்ம சிகிச்சை வழங்க முடியும். எதிர்காலத்தில் நோய் வராமல் கூட தடுக்க முடியும்.
அவங்களோட கம்ப்ளீட் ஃபுட் ஸ்டைலை மாற்றி அவங்க weightloss achieve பண்ணிடுறாங்க. பட் ஆஃப்டர் weightloss அவங்களுக்கு வந்து மசில்ஸ் எல்லாம் ரொம்ப சேக் ஆகிடுது. அதை டோன் பண்ணுறது, டைட்டனிங் பண்ணுறது, அந்த மாதிரி ஏரியாஸ்க்கு அவங்க காஸ்மெட்டிக் வராங்க. பட் நான் வெயிட் லாஸ்க்கே வந்து இந்த சிகிச்சை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
டயபெட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அந்த நோயோட தான் மக்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அறுபது வயசு ஆள் எனக்கு டயபெட்டிஸ் இல்லை, பிபி இல்லை, நார்மலாக இருக்கிறேன்னு சொன்னால் டாக்டர்களே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த நோயெல்லாம் மக்களுக்கு இருக்கணும், அதுதான் நார்மல் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை தரம் மாறிடுச்சு.
அந்த காலத்துலலாம் வந்து ஒரு ரொம்ப நீளமான கூந்தல் இருக்கணும் ஒரு பொண்ணை பார்க்கும் போதுன்னு ஒரு கேட்டகரி கூட வச்சுருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு ஹெல்தியான ஹேர் இருக்கிற பெண்ணுக்கு கிட்னியோட எனர்ஜி நல்லா ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அவங்களோட ரீப்ரொடக்டிவ் அண்ட் ஃபங்க்ஷனிங் நல்லா இருக்கும். ஸோ பெண்களுக்கு சம்டைம்ஸ் இந்த பிசிஓஎஸ் மாதிரி கண்டிஷன் இருக்கிற, இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹேர் ஃபாலிங் அதிகமாக இருக்கும்.
ஃபினான்ஷியலாக வந்துட்டு சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுறதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
சிகிச்சைக்கு பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இலவச சிகிச்சை பண்ணுறோம். பிறவியிலேயே குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் ஒரு டேரிஃபே வச்சு இல்லை. வசதி உள்ளவர்கள் ஃபீஸ் கொடுத்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவோம். வசதி இல்லாதவர்களுக்கு வந்து முற்றிலும் இலவசமான சிகிச்சை வழங்குறோம்.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டாக்டர் வஹாப்ஸ் கிளினிக்ல தான் இருக்கோம். ஸோ பேசிக்காக acupuncture கிளினிக்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட பேச போகிறவங்க Doctor Salaaudeen Wahab and Doctor Nargis Wahab இருக்காங்க. ஹலோ மேம், ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம்.
ஓகே மேம், ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். அக்குபஞ்சராக இருக்கட்டும், acupuncture pranic அக்குபஞ்சராக இருக்கட்டும். So first seventy five years of legacy. So இது வந்து ஒரு பெரிய ஜேர்னி, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார், எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலாக எஸ், இது வந்து என்னோட ஃபாதர் வந்து துவக்கின ஒரு அமைப்பு. நைன்டீன் ஃபிஃப்டியில் வந்து அவங்க இந்த அமைப்பை துவங்கினாங்க. இப்போ வந்து செவன்ட்டி ஃபிஃப்த் இயர் இப்போ நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். இவங்க வந்து third generation doctors.
Okay
So நீங்கள் சொன்னது மாதிரி இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இடையில பெரிய ட்ராவல், பலவிதமான சிகிச்சை முறைகளை வந்து நம்ம அமைப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
ஓகே ஓகே சார். ஸோ நம்ம கிளினிக்கில் வந்துட்டு acupuncture தாண்டி pranic acupuncture அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நீங்கள் தான் வேர்ட்லேயே வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க. ஸோ நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணும்போது pranic acupunctureனு போட்டாலே உங்கள் கிளினிக் தான் வருது. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், அப்படின்னா என்ன? இன்னுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை நிறைய பேருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அஃப்கோர்ஸ் அக்யூபங்க்சரை பற்றியே இன்னும் முழுமையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் இருக்குது. அக்யூபங்க்சர் அப்படிங்கிறது மருந்தில்லாத ஒரு சிகிச்சை முறை. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஸ்தூல உடலுக்கு ஃபிசிக்கல் பாடியில் செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. ஒரு மெல்லிய ஊசிகளை அக்யூபங்க்சர் புள்ளிகளில் செருகி வழங்கக்கூடிய ஒரு சிகிச்சை. பட் pranic acupuncture அப்படிங்கிறது நம் கண்களால் பார்க்க முடியாத ஒளி உடலுக்கும் இணைத்து வழங்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இப்போ வந்து acupuncture அப்படின்னும் போது நிறைய இப்போது மக்கள் வந்து அந்த சிகிச்சையை மேற்கொள்கிறாங்க. அதை பற்றிய ஒரு தெளிவு இருக்குது. pranic acupuncture அப்படின்னும் போது நம் உடலை சுற்றியுள்ள ஒரு ஒளி உடல் ஆறா, அதற்கும் இணைத்து வழங்கக்கூடிய சிகிச்சையை நாம் pranic acupuncture அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரண்டு சிகிச்சை முறைகளும் இணைந்தால்தான், அதாவது பிராண சிகிச்சையும் அக்யூபங்க்சரும் இணைந்தால்தான் ஒரு முழுமையான நிவாரணத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய மருத்துவ அனுபவத்தில் உணர்ந்ததால் இந்த காம்பினேஷனை டூ தௌசண்ட் ஃபோரில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் சொன்னது போல் இது வரைக்கும் அது இந்த உலகின் தனித்தன்மை வாய்ந்த ஒரு சிகிச்சை முறையாக டாக்டர் வஹாப்ஸில் மட்டும் அவைலபிளாக இருக்குது.
Okay okay sir. So ma'am நீங்கள் சொல்லுங்கள். ஸோ வஹாப்ஸில் வந்துட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ், என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இங்கே தரப்படுது?
பேசிக்காக நீங்கள் சொன்ன மாதிரி pranic acupuncture, acupuncture pranic ஹீலிங்கை இன்டகிரேட் பண்ணி கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்டை தான் நம்ம pranic acupuncture அப்படின்னு சொல்கிறோம், which is the unique feature of Doctor Wahaab's. Pranic அக்யூபங்க்சருங்கிறத நம்ம ஒரு மெடிக்கல் acupuncture அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த சிகிச்சை முறையில் வந்து பலன் கிடைக்கும். அது இல்லாமல் சில sub categories, cosmetic acupuncture, beauty related problem, skin, hair, weight management அந்த மாதிரி ஏரியாஸ்க்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு அப்ரோச். இன்ஃபர்டிலிட்டி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்டிலிட்டி acupuncture அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் சிகிச்சை வழங்குறோம். அதே மாதிரி ஜிரியாட்ரிக் அண்ட் பீடியாட்ரிக் குழந்தைகளுக்கு எப்படி ஸ்பெஷலைசேஷன்ஸ் தேவைப்படுதோ அதே மாதிரி இன்றைக்கி ஏஜ்டு பீப்புள், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் அப்ரோச் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பிராணிக் அக்யூபங்க்சரோட சப் கேட்டகரிஸ் டாக்டர் வஹாப்ஸில்.
ஓகே, சூப்பர். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இதை கேட்கும் போதே. சார் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி ஒவ்வொரு இப்போ மேம் சொன்னாங்க நிறைய விஷயங்களுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. ஒரு ஒருத்தவங்களுக்கு இருக்கிற நோய், நோயின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இப்போ ஒரு அலோபதின்னு போனால் டெஸ்ட் இருக்குது, செக்கப்ஸ் இருக்குது, ஸ்கேன்ஸ் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. ஸோ இங்கே எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஆக்சுவலி அக்யூபங்க்சரில் வந்து டயக்னோசிங் மெத்தட் வந்து பல்ஸ் டயக்னோசிஸ் தான். உலகம் முழுதும் நாடி பரிசோதனை மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நோய், அதற்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போது நாடி பார்த்து நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சாலுமே நாங்கள் வந்து ஒரு எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்ரே மாதிரியோ இல்லை ஒரு கெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணி ஒரு லேப் ரிசல்ட் மாதிரியோ நாம் ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த குறை வந்து இப்போது நீங்கி இருக்குது. டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த நுட்பம் விண்வெளி வீரர்களுக்காக ரஷ்யர்களால் வடிவமைக்கப்பட்டது. இப்போ வேறு கிரகங்களுக்கு போகக்கூடியவர்களுக்கு ஏதாவது உடல் நலிவு ஏற்பட்டால் அவங்க வந்து மருந்து, மாத்திரை, ஊசி போட்டுக்க முடியாது. அவங்க அக்யூபஞ்சர் மட்டும்தான் செய்துக்க முடியும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ரஷ்யர்கள் வந்து அஸ்ட்ரோநாட்ஸ்க்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த டெக்னாலஜி வந்து இப்போ அவைலபிள் இன் the market. ஒரு அமெரிக்கன் கம்பெனி இந்த டெக்னாலஜியை மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வர பேஷண்ட்டுக்கு பல்ஸ் டயக்னோசிஸ் பண்ணும்போது நமக்கு என்ன டயக்னோசிஸ் ரிசல்ட் கிடைக்குமோ அதை ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுக்க முடியும். ஒரு டூ மினிட்ஸில் like a master health checkup. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி மாடர்ன் மெடிசனில் நிறைய டெஸ்ட் பண்ணிவிட்டு பேஷண்ட் வந்து சஃபரிங்கோடு இருப்பாங்க, ரிசல்ட் எல்லாமே நார்மல்னு வரும். ஆனால் பே ரிசல்ட் நார்மலாக இருக்கும்போது பேஷண்ட் நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிறது தானே ஒரு சரியான நிலை. ஆனால் இந்த முரண்பாடு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பேஷண்ட்டும் டாக்டர்கிட்ட போய், சார் நான் எடுத்த ரிச டெஸ்ட் எல்லாமே நார்மல்னு வருதே, நான் நார்மலாக இல்லையே ஏன்னு கேட்க மாட்டாங்க. இதை விட ஏதாவது உயர்ந்த டெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள் டாக்டர், அதை எடுத்து பார்க்கலான்னு தான் நினைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்முடைய மனநிலையில் மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஸோ நம்ம எந்த டெஸ்ட்டை அடிப்படையாக வைத்து சிகிச்சை செய்கிறோமோ அந்த டெஸ்ட்டுக்கும் மனிதனுடைய உடல் நிலைக்கும் ஒரு பெரிய முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸில் நான் நல்லா இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நோயோடு வருபவர்களுக்கு நம்ம சிகிச்சை வழங்க முடியும், எதிர்காலத்தில் நோய் வராமல் கூட தடுக்க முடியும். ஏன்னா இது வந்து எனர்ஜியை ரீட் பண்ணுது இந்த டெக்னாலஜி. இப்போ உதாரணமாக ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுக்கிறாங்க, நார்மல்னு இருக்குது. ஆனால் நம்மோட டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸ் வந்து லிவர் எனர்ஜியில் வந்து இம்பேலன்ஸ் காட்டினா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த ஆர்கன் பாதிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டி உணர்ந்து அந்த பிரச்சனை வராமையே நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். சரி, நார்மலாக எப்பவுமே நம்ம வந்து நோய் வந்த பின்னால் டாக்டர் தேடி போகிறோம். பட் இந்த acupuncture அப்படிங்கிற சிகிச்சை முறையே வந்து நோய் வராமல் காத்துக்கொள்வதற்காக சீனர்களால் பயன்படுத்தப்படுது. ஸோ அந்த ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். நோய் வராமல் காத்துக்கொள்வது தான் சிறந்த ஆரோக்கியம்.
ஓகே.
சரி, ஒரு மூணு நாள் நீங்கள் செலவு பண்ணி ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுற ஒரு விஷயத்தை மூணே நிமிஷத்தில் வந்து நீங்கள் முடிக்க முடியும். சரி, ஒரு த்ரீ மினிட்ஸில் உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, ஃப்யூச்சரில் என்ன மாதிரி பிரச்சனை வரக்கூடும், அதை எப்படி தவிர்க்கலான்ற வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த seventy five years of legacy அப்படின்னும் போது நாங்கள் டீமாக பேசணும். ஏதா ஏதாவது ஒரு மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயத்தை வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணணும், ஈஸியாக அவைலபிளாக ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்து எங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? ஸோ ஹெல்த் எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எதனால் நமக்கு ஹேர் ஃபாலிங் இருக்குது, ஸோ அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸோடு இருக்கிறதுனால இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம் for anybody. So doctor Wahaab's branches இப்போ திருவான்மியூர், செங்கல்பட் அண்ட் மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி மூணு பிரான்ச்சஸ்லுமே வந்து இந்த டெஸ்ட்டுக்காக அப்ரோச் பண்ணுறவங்க வந்து இமீடியட்டாக அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து டெஸ்ட் எடுத்து அண்ட் அந்த டெஸ்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர்கிட்ட கன்சல்ட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க சில ஸ்டெப்ஸ் எடுத்து நார்மலாக அவங்களோட லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஸ்டைல் மாற்றி நிறைய பேருக்கு பலன் இருக்குது. ஒருவேளை சிகிச்சை தேவைப்படுதுன்னா அதுக்கான அட்வைஸும் அவங்களுக்கு கொடுக்குறோம்.
நிறைய சர்வீஸ் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆக்சுவலி கரெக்ட். இன்றைக்கி இருக்கு இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற பிரச்சனையே நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியலன்றது தான். சி ஒரு பிரச்சனைக்கான காரணம் தெரிஞ்சால் அதை நம்ம சரி பண்ண முடியும். சி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து இன்னும் சஃபரிங்கில் இருக்கிற பேஷண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது மூலமாக நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எந்த பிரச்சனை வரக்கூடும்ன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி எலிமினேட் பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் மெடிசனில் பார்த்தீங்கன்னா நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சா கூட அதை குணமாக்குறதுக்கான சிகிச்சை கிடையாது. சரி, ஒரு சர்ஜரி, ஒரு ஆக்சிடென்ட், இன்ஜுரிஸ், இதுக்கு வந்து அலோபதியை விட சிறந்த சிகிச்சை முறை கிடையாது. ஆனால் எல்லா நோய்க்குமே அந்த சிஸ்டத்தில் வந்து பதில் இல்லை. ஸோ இதை மக்கள் உணரணும். மருந்தில்லாத சிகிச்சை முறைகளை முதல்ல அவங்க ட்ரை பண்ணணும்.
ஓகே.
எளிமையான சிகிச்சை முறைகளை மேற்கொண்டு அவங்க குணம் அடைஞ்சிட்டாக்கா ஒரு டாக்டருக்கே வேலை இருக்காது. ஸோ எங்களுடைய நோக்கமே நோய் இல்லாத மருந்தில்லாத ஒரு உலகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே படைக்கணும். Disease free drugless world before two thousand thirty அப்படிங்கிறது தான் எங்களோட எங்கள் ப்ரொஃபஸரோட விஷன். அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சர்வீஸை தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மக்கள்கிட்ட இந்த மனமாற்றம் தேவை.
ஸோ நான் இதை வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த டிஎம்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒரு ஃபைவ் கே கிட்ட இருந்துச்சு இந்த ப்ராசஸ். அதாவது நம்ம இதை எடுக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் கே செலவாது. அது வந்து நம்ம கிளினிக்ல ஃப்ரீயாக பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நாங்கள் இந்த செவன்ட்டி ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸ் பரிசோதனையை வந்து நாங்கள் கட்டணம் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், அதனால் சில இடங்களில் வந்து அதை பற்றி நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க.
ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டிஎம்டி பற்றி சொல்லும்போது எனக்கே இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு இது வந்துட்டு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணுறோம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். ஸோ மேம் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அதாவது இங்கே வந்து சைல்டு ஆட்டிசம், அதாவது ஆட்டிசம் குழந்தைகளுக்குமே இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா சொன்னாங்க. ஸோ பேசிக்காகவே ஒரு சைல்டை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமாம்,
ஸோ ஆட்டிசம் குழந்தைகள் ஹேண்டில் பண்ணுறது இன்னும் கஷ்டமான விஷயம்.
ரொம்ப கஷ்டம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நீடெல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இந்த இந்த இடத்துல எங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுறது வந்து இந்த pranic healing தான். ஆக்சுவலி நார்மல் அக்யூபஞ்சரிஸ்ட் வந்து ஒரு குழந்தைக்கு நீடில் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்கள ரீட்டைன் பண்ண முடியாது. நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகள் சர்வசாதாரணமாக இருக்கும். அதுக்கு காரணம் பிராண சிகிச்சையை நாம் அக்யூபஞ்சரோடு இணைத்து செய்வதால் எந்த குழந்தையாக இருந்தாலுமே, இப்போ நீங்கள் சொன்னது போல் ஆர்டிஸ்டிக் சில்ட்ரனையோ இல்லை ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டையோ நாம் ஒரு இடத்துலையே உட்கார வைக்க முடியாது. ஆனால் நீடில் போட்டு அவங்கள இருபது நிமிஷம் நம்ம ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா the all credits goes to the pranic healing techniques. நாங்கள் வந்து அந்த குழந்தையினுடைய ஆறாவெல்லாம் கிளென்ஸ் பண்ணி சில சக்கரங்களை வந்து கண்டென்ஸ் பண்ணி அந்த ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களை அவங்க கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி அவங்கள நாம் மாற்ற முடியும்.
ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் கேட்டது போல் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய சிகிச்சைகளுக்கு pranic acupuncture நுட்பங்கள் வந்து பெரிதும் பயன்படுது.
ஓகே
எங்களுடைய மருத்துவமனைகளில் வந்து இந்த குழந்தைகளுக்குன்னே ஒரு தனி பிரிவில் நாங்கள் special children, autistic children, A D H D, நீங்கள் குழந்தைகளுக்கு எந்த பேரை சொன்னீங்கனாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து நாம் சிகிச்சை வழங்க முடியும்.
மேம், நீங்கள் சொல்லுங்கள், weightloss அப்படின்னு இப்போ எல்லாருமே வெயிட் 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 ஆகிட்டேன், ஃபேட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ரீசன் என்னவா இருக்கும்? இதில் வந்து நம்மளோட அக்குபென்ச்சரில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
டெஃபினட்டாக. சி weightloss அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிஎம்ஐ ஸ்டாண்டர்ட் வச்சுட்டு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த பர்டிகுலர் வெயிட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஈவன் வெயிட் நார்மலாக இருந்தால் கூட ஹெல்த்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு டூ டிஃப்ரெண்ட் கேட்டகரி. பொதுவாக வந்து weightloss பண்ணும்போது நமக்கு டயட் அண்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். டயட் அண்ட் எக்ஸசைஸ் ரெண்டுமே நான் வந்து கரெக்டாக செய்கிறேன், ஆனால் எனக்கு பலன் இல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு cosmetic acupuncture பெரிய அளவில் பலன் கொடுக்கும். உங்களோட மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ், கட் ஹெல்த், அதாவது நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்னா அந்த ஆரோக்கியமான உணவை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியமான டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்கணும். ஸோ அது வந்து வெரி பேசிக். ஸோ நம்ம உடம்போட எலிமினேஷன் கரெக்டாக இருக்கா, அவங்களோட பவுல் கண்டிஷன்ஸ், ஸோ இதை வந்து ஒரு டீடாக்சிஃபிகேஷன் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடலில் இருக்கிற அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான ஒரு கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட். இதை செய்யும்போது நீங்கள் வேறு எந்த மெத்தட் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, ஆல்ரெடி நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் இருக்கேன், ஃபுட் ஸ்டைலில் இருக்கேன் அப்படின்னும் போது cosmetic acupuncture எடுத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப விரைவான ஒரு பலன் கிடைக்கும். எதனால் அவங்களுக்கு அது ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான சிகிச்சை கொடுக்க முடியும்.
ஓகே, ஏன்னா இப்போ வெயிட் லாஸ்க்கு போகிறவங்க வந்துட்டு ஒன்று எக்ஸசைஸ், இன்னொருனா இது நிறைய விஷயங்கள் இப்போ வந்துருச்சு வெயிட் லாஸ்க்கு. இந்த மாதிரி ஒரு க்ரீம் போட்டால் வந்து weightloss ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் எனக்கு weightloss ஆகணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டில் நம்மளுக்கு எந்த மாதிரியான
அந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸே இல்லாமல் ரொம்ப ஆர்கானிக் நேச்சுரல் வேல weightloss பண்ணணும் அப்படின்னு நினச்சா cosmetic acupuncture is the best and only option. ஏன்னா ஷார்ட்டாக ஒரு கிராஷாக நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே நமக்கு வந்து உடனடி பலன் கொடுத்தாலும் லாங் ரன்ல நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ நிறைய பேர் வந்து கிராஷ் டயட் பண்ணுவாங்க, டுவெண்ட்டி கேஜிஸ் தேர்ட்டி கேஜிஸ்லாம் லாஸ் பண்ணிடுவாங்க. ஆஃப் லைட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம cosmetic acupuncture சிகிச்சைக்கு வரக்கூடிய மேக்ஸிமம் பேஷண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு மெத்தட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் மூலமாகவோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் பீரியடுக்கு அவங்களோட கம்ப்ளீட் ஃபுட் ஸ்டைலை மாற்றி அவங்க weightloss achieve பண்ணிடுறாங்க. பட் ஆஃப்டர் weightloss அவங்களுக்கு வந்து மசில்ஸ் எல்லாம் ரொம்ப சேக் ஆகிடுது. அதை டோன் பண்ணுறது, டைட்டனிங் பண்ணுறது, அந்த மாதிரி ஏரியாஸ்க்கு அவங்க காஸ்மெட்டிக் வராங்க. பட் நான் வெயிட் லாஸ்க்கே வந்து இந்த சிகிச்சை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்து weightloss பண்ணும்போது எவ்ரி இன்ச் நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க, எவ்ரி கிலோ நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க அப்படின் போது டோன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் லாஸை தனியாக பண்ணிவிட்டு திரும்ப அதை டோன் பண்ணுறதுக்குன்னு ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் இல்லாமல் ஒரே ப்ராசஸாக அதை நம்ம செய்ய முடியும்.
ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா geriatric treatment அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க. அது வந்து வயசானவங்களுக்கு பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஸோ எதுக்கான ட்ரீட்மெண்ட் சார் இது ஆக்சுவலாக?
ஆக்சுவலி geriatric ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கேட்டகரைசிங் தி சீனியர் பீப்புள். இப்போ வந்து எப்படி நம்ம பீடியாட்ரிக் அப்படின்னா குழந்தைகளுக்கான சிகிச்சைன்னு சொல்கிறோமோ, அந்த மாதிரி முதியவர்களுக்கு அறுபது வயதை கடந்தவர்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொமாட்டிசம் இருக்கலாம், மொபிலிட்டி லேக்கிங்காக இருக்கலாம், அதாவது வேகமாக நடக்கிறதுக்கு படிக்கட்டு ஏறுறதுக்கு முடியாமல் இருக்கலாம். அப்புறம் ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ பெரும்பாலும் பிபி, டயபெட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அந்த நோயோடு தான் மக்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அறுபது வயசு ஆள் எனக்கு டயபெட்டிஸ் இல்லை, பிபி இல்லை, நார்மலாக இருக்கிறேன்னு சொன்னால் டாக்டர்களே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு அப்புறம் இந்த நோயெல்லாம் மக்களுக்கு இருக்கணும், அதுதான் நார்மல் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை தரம் மாறிடுச்சு. சரி, நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பல கொடுமையான நோய்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி முதியவர்களுக்குன்னு வரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம பண்ணுற ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டை ஜெரியாட்ரிக் அப்ரோச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டாக்டர் வஹாப்ஸில் வந்து இந்த மாதிரி பீடியாட்ரிக் எப்படி ஒரு ஸ்பெஷல் விங் இருக்கோ அதே மாதிரி geriatric acupuncture அப்படிங்கிற ஒரு விங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபெர்டிலிட்டி acupuncture, cosmetic acupuncture, இந்த கேட்டகரிஸை வந்து நாங்கள் அந்தந்த பிரச்சனை உள்ள நோயாளிகளை இந்தந்த கேட்டகரிஸில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார். ஸோ இதை தாண்டி ஃபினான்ஷியலாக வந்துட்டு சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அது உண்மையா சார் நம்ம கிளினிக்கில்?
இது நாங்கள் ஆமாம், தொடர்ந்து எங்களுடைய மருத்துவமனையில் வந்து தேவை உள்ளவர்களுக்கு இப்போ வந்து சிகிச்சைக்கு பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இலவச சிகிச்சை பண்ணுறோம். செங்கல்பட்டில் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அந்த யூனிட்டில் வந்து any time deserving people can approach us for free treatment. Helping Hands அப்படிங்கிற ஒரு விங் மூலமாக இந்த சர்வீஸ் தொடர்ந்து பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் சில்ட்ரன், ஏன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ சஃபரிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து உணர்றோம் நம்ம. ஸோ சாதாரண குழந்தைகளை வளர்க்குறதே பெரிய டாஸ்க். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ள கன்ஜெனிட்டல் டிசார்டர், பிறவியிலேயே குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் ஒரு டேரிஃபே வச்சு இல்லை. வசதி உள்ளவர்கள் ஃபீஸ் கொடுத்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவோம். வசதி இல்லாதவர்களுக்கு வந்து முற்றிலும் இலவசமான சிகிச்சை வழங்குகிறோம். ஸோ இந்த சர்வீஸ் வந்து தொடர்ந்து செங்கல்பட்டு யூனிட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ யார் வேணாலும் எங்களை அப்ரோச் பண்ணலாம்.
ஓகே சார், ரொம்ப ஒரு அழகான விஷயம் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மேம், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா skin problem, hair fall. So இது ஏன் இது ஏன் அப்படின்னு சொல்லுங்கள் முத. ஏன்னா காசஸ் தான் நம்மளுக்கு வர பிரச்சனைக்கு காரணம். ஸோ காசஸ் என்ன, இதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது இருக்கா, இதுக்கான acupuncture treatment என்ன நம்ம கிளினிக்ல?
கண்டிப்பாக. ஏன்னா ஸ்கின் அண்ட் ஹேர்னு நீங்கள் சொல்லும் போது இன்றைக்கி வந்து ஒரு பூமிங் இண்டஸ்ட்ரி இல்லையா? Actually it's a million dollar business இண்டஸ்ட்ரின்னு கூட சொல்லலாம். Because of the products and மக்களுக்கு வந்து அவங்க ஸ்கின் மேலே ஹேர் மேலே இருக்கிற ஒரு ஆர்வம். ஸ்கின் அண்ட் ஹேர் அப்படிங்கிறது அக்யூபங்க்சர் சயின்ஸில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வைட்டல் ஆர்கன்ஸோட ஒரு கனெக்ஷனில் ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு இடம். ஸோ ஸ்கின் அப்படின்னு சொல்லும் போது அது லங்ஸ், நம்ம நுரையீரலோட கனெக்டட். ஹேர் அப்படிங்கிறது நம்ம கிட்னியோட கனெக்டட். ஸோ உங்கள் உடம்புல கிட்னி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ, கிட்னியோட எனர்ஜி, கிட்னியோட function, according to traditional Chinese medicine, கிட்னியோட எனர்ஜியும் எசன்ஸும் தான் உங்களுக்கு முடியாக வந்து வெளியேறும், ஐ மீன் வெளியில் தெரியும். ஸோ பொதுவாகவே அந்த காலத்துலலாம் வந்து ஒரு ரொம்ப நீளமான ஒரு கூந்தல் இருக்கணும் ஒரு பொண்ணை பார்க்கும் போதுன்னு ஒரு கேட்டகரி கூட வச்சுருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு ஹெல்தியான ஹேர் இருக்கிற பெண்ணுக்கு கிட்னியோட எனர்ஜி நல்லா ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அவங்களோட ரீப்ரொடக்டிவ் அண்ட் ஃபங்க்ஷனிங் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பொண்ணு வரும்போது அடுத்து அந்த குழந்தை வாரிசுங்கிற கான்செப்டில் தான் இந்த ஹேர் இருந்தது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் வந்து லென்த் ஆஃப் the ஹேருங்கிறது டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து மாறிடுச்சு. பட் ஆரோக்கியமான தலைமுடி அப்படிங்கிறது உங்கள் ஆரோக்கியமான சிறுநீரகத்தோட தொடர்புடைய ஒரு விஷயம். ஸோ இன் அக்யூபங்க்சர் சயின்ஸுக்கு ஒரு பேஷண்ட் வந்து நீங்கள் ஹேர் ஃபாலிங் அப்படின்னு சொன்னோன்னா இம்மீடியட்டாக நாங்கள் செக் பண்ணுறது வந்து கிட்னி ஆர்கன் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதில் எந்த அளவுக்கு டாக்ஸின்ஸ் இருக்குது, உங்கள் பாடியோட வாட்டர் மெட்டபாலிசம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் ஹேர் ஃபாலிங் எதனால் ஏற்படுது, ட்ரைனஸ், டேண்ட்ரஃப் போன்ற தொல்லைகள் எதனால் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்போம். So it is highly connected with reproductive. So பெண்களுக்கு சம்டைம்ஸ் இந்த பிசிஓஎஸ் மாதிரி கண்டிஷன் இருக்கிற, இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹேர் ஃபாலிங் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிகிச்சை மட்டும்தான் பலன் கொடுக்கும். எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பண்ணாலுமே அது எக்ஸ்டர்னல் தான். ஏன்னா முடி கொட்டுறதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் உண்டு. அதாவது ப்ராப்பரான ஆயில் நம்ம யூஸ் பண்ணலை, ஒரு சிலர் வந்து ஆயில் யூஸ் பண்ண சொல்கிறாங்க, சிலர் ஆயிலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம கெமிக்கல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், இல்லை ஹெல்மெட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மைனர் பர்சன்டேஜில் உங்கள் ஹேர் ஃபாலிங்க்கு மெக்கானிக்கல் டேமேஜ் கொடுக்கும். ஆனால் இன்டர்னலாக உங்கள் ரூட் காஸை நீங்கள் சரிப்படுத்திட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் பற்றி கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ரீக்ரோத் இருந்துகிட்டே இருக்கும். ஹேரோட நேச்சரே என்னென்னா உங்களுக்கு முடி கொட்டணும், திரும்ப முடி வளரணும். பட் கொட்டுறது வந்து உங்களுக்கு டென் அண்ட் ஃபிஃப்டீன் கொட்டுது, வளர்றது ஒன்று தான் வளருதுன்னும் போது அந்த டென்சிட்டி வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுது. ஸோ ரீக்ரோத் அப்படிங்கிறது கனெக்ட்ஸ் வித் your kidney. அதே மாதிரி நீங்கள் கேட்ட ஸ்கின் அப்படிங்கிறது உங்கள் நுரையீரலோட ஆரோக்கியம். ஸோ லங்ஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து ரெஸ்பிரேட்டரி எலிமெண்ட்ஸ் ரொம்ப காமன் எல்லாருக்குமே. ஸோ உடலில் வந்து டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் பிளட்டை பியூரிஃபை பண்ணுற, நரிஷ் பண்ணுற, ஒவ்வொரு செல்லையும் ஆக்சிஜனேட் பண்ணுற வேலை நுரையீரல் செய்யுது. ஸோ நுரையீரல் எந்த அளவுக்கு டாக்ஸின்ஸ் அக்யூமுலேட் பண்ணுதோ அதை உடல் வெளியேற்ற முடியலன்னா ஸ்கின் வழியாக வெளியில ஏற்றும். அதுதான் நமக்கு pimples, white pigmentation, black pigmentation. So நுரையீரலுக்கு சிகிச்சை வழங்கும் போது ஸ்கின்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சார்ட் ஆகும். அக்யூபங்க்சரில் வந்து சொரியாசிஸ், எக்ஸிமா மாதிரியான காம்ப்ளிகேட்டட் ஸ்கின் கண்டிஷன்ஸ் கூட பேஷண்ட்ஸோட கண்டிஷன்ஸை டிபெண்ட் பண்ணி நம்ம ஒரு கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் க்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ it depends யாருக்கு எந்த அளவுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறத அசஸ் பண்ணி அதற்கான சிகிச்சை, food style and life style.
So அடுத்தடுத்து டிஎம்டி பற்றியாக இருக்கட்டும், ப்ரானிக் அக்குபஞ்சரை பற்றியாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பேசலாம். Thank you so much.
Thank you.
Thank you so much.